அன்பான நேயர்களே, நாம் இப்பொழுது மற்றொரு மருத்துவ குறிப்பிற்கு செல்லப் போகின்றோம். இளநரையை போக்கிக் கொள்வதற்கும் விரைவாக நீண்ட கரிய கூந்தல் வளருவதற்கும் ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பை பார்க்க போகின்றோம். அன்பான நேயர்களே, பொதுவாக இந்த இளநரை தோன்றுவதற்கு முக்கியமான காரணங்கள், அறிகுறிகள் என்னவென்று பார்க்கலாம். முதலில் அறிகுறிகள். உடல் முழுவதும் பித்தத்தன்மை அதிகரிக்கும். உடலுக்கு தேவையான உயிர் சத்துக்கள் குறைபாடு படிப்படியாக அதிகரிக்கும். குறிப்பாக வைட்டமின் ஏ, B12 மற்றும் வைட்டமின் இ இந்த சத்துக்கள் குறைய ஆரம்பிக்கும். இதன் மூலம் பார்வை நரம்புகளும் கண்களும் பாதிக்கப்பட்டு முடி கொட்டுதல், விரைவாக இளநரை ஏற்படுதல் இவையெல்லாம் இந்த நோய்க்கான அறிகுறிகள். இந்த நோய்க்கான காரணங்கள் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் உணவுப் பொருட்களே பிரதான காரணமாக கூறப்படுகின்றன. ஏனென்றால் உணவே மருந்து என்கிற அடிப்படையில் நாம் கலப்பின ரசாயனங்களால் சேர்க்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது அவை உடலில் தங்கி இளநரை, வழுக்கை, முடி கொட்டுதல் இவைகள் ஏற்படுகின்றன. அடுத்ததாக அதீத மன அழுத்தம் மற்றும் மனக்கவலை, டிப்ரெஷன் இவைகள் மூலமாக கூட நமக்கு முடி இளநரை ஏற்பட்டு வழுக்கைத்தன்மையும் ஏற்படுகின்றன. அடுத்ததாக பரம்பரை வியாதிகள், இவற்றின் மூலம் இந்த நோய்கள் ஏற்படுவதாக மருத்துவ குறிப்புகள் கூறுகின்றன. அன்பான நேயர்களே, அதையும் தாண்டி இந்த நோய் தொல்லை ஏற்பட்டால் அவற்றை நீக்கிக் கொள்ளக்கூடிய எளிமையான மருத்துவ குறிப்பிற்கு செல்லலாம். அதற்காக இன்று நாம் எடுத்துக்கொண்ட அற்புதமான சாறு எலுமிச்சை பழச்சாறு. எலுமிச்சை தேசி பழம், ராஜகனி என மாற்று பெயரால் அழைக்கப்படுகின்றன. பெரியோர்களை நாம் மரியாதை நிமித்தமாக சந்திக்கும் போது எலுமிச்சையை தருவார்கள். அதற்கு காரணம், பழுத்தாலும் ஒரே மனம், காயாக இருந்தாலும் அதன் மனம் மாறாது. அதே போல் நாம் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் மிக உயர்ந்த நிலையில் இருந்தாலும் யாரிடமும் நட்பை மட்டும் பாராட்ட வேண்டும் என்கிற உயர்ந்த தத்துவத்தின் அடிப்படையில் அந்த பழத்தை பரிமாறக்கூடிய அளவிற்கு அந்த பழம் உன்னதமான ஒரு பழம். இது உடல் பித்தத்தை தணிக்கும், உடலுக்கு சுறுசுறுப்பு தரும். பித்தத்தினால் ஏற்படுகின்ற வாய்க்கசப்பு, குமட்டல் இதன் ஊறுகாயால் சரி செய்ய முடியும். சிறுநீரக பாதையை சீர் செய்யும். வெம்மை காலத்தில் வருகின்ற அத்தனை நோய்களையும் போக்கும். உடலுக்கு சூட்டை குறைத்து குளிர்ச்சி தரும். நீரோடு சேர்ந்து பருகினால் அற்புதமான நற்பலன்கள் உடலில் ஏற்படும். இது இளநரையை போக்கும். வைட்டமின் சி சத்து அதிகம் இருப்பதால் ஸ்கர்வி நோய் வராமல் பாதுகாக்கும் என்பதாலும் நாம் எலுமிச்சை பழச்சாறையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட சாறு கரிசாலை இலைச்சாறு. கரிசாலை மிக சிறந்த ஒரு கிருமி நாசினி. கண் பார்வை திறனை அதிகப்படுத்தும். கண் கூச்சம் இவைகளை போக்கும். கண்களில் உள்ள அத்தனை குற்றங்களையும் நீக்கும். உடலுக்கு பொன் வண்ண சாயலை ஏற்படுத்தும். உடல் அழியாதிருக்க அற்புதமான அருமருந்து. கரிய நீண்ட கூந்தல் வளர்ச்சியை ஏற்படுத்தும். இளநரையை போக்கும். பொடுகு தொல்லை வராமல் பாதுகாக்கும். உடல் சூட்டை தணிக்கும். முடி கொட்டுதல் வராமல் பாதுகாக்கும் என்பதால் கரிசாலை இலைச்சாறையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஒரு கிருமி நாசினி. இது உடல் சூட்டை தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தி உணவுப் பொருளாக பயன்படுவதால் உடலுக்கு அற்புதமான நற்பலன்களை தருகின்றன. இது தைலமாக பயன்படுத்தும் போது அற்புதமான மருந்தாக மாறி தைலத்தின் மருத்துவ குணத்தை இரட்டிப்பாக்கும் என்பதாலும் நாம் இந்த நல்லெண்ணெயும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் நாட்டு பசும்பால். நாட்டு பசும்பால் ஒரு கிருமி நாசினி. உள்ளுக்குள் எடுக்கும்போது வைட்டமின் டி சத்தை அதிகரித்து ஆஸ்டியோபொராசிஸ் போன்ற எலும்பு ஒடிதல் நோய் வராமல் பாதுகாக்கும். உடலுக்கு அற்புதமான வளர்ச்சியை தரும். உடல் முழுவதும் இருக்கக்கூடிய பல வகையான நோய்களை போக்கும். தைலத்தில் காய்ச்சும் போது சேர்த்தால் மருந்தின் வீரியத்தன்மையை இரட்டிப்பாக்கி மருந்திற்கு உன்னத பலத்தை தரும் என்பதால் நாட்டு பசும்பாலையும் எடுத்து வைத்துள்ளோம். அன்பான நேயர்களே, ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக எடுத்து வைத்துள்ளோம். எடுத்துக்கொண்ட பொருட்களின் அளவுகளை பார்க்கலாம். எலுமிச்சை சாறு 50 மில்லி, கரிசாலை இலைச்சாறு 50 மில்லி, நாட்டு பசும்பால் 50 மில்லி, நல்லெண்ணெய் 150 மில்லி. ஆகையால் இவற்றை தைலமாக காய்ச்சப் போகின்றோம். முதலில் வாணலில் நல்லெண்ணெய், அடுத்ததாக எலுமிச்சை சாறு, கரிசாலை இலைச்சாறு, நாட்டு பசும்பால், அன்பான நேயர்களே, அத்தனை பொருட்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக சேர்த்து தைலமாக கொதிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதன் நறுமணம் வீசத் தொடங்கிவிட்டன. ஆகையால் தைலமாக மாறிவிட்டது என்பதை கண்டுகொண்டு இவற்றை நாம் வடிகட்டி எடுத்துக்கொள்ளலாம். அதி அற்புதமான இந்த தைலத்தை நன்றாக குளிர ஆற வைத்து எடுத்துக்கொண்டு இளநரை என்ற நோய் உடையவர்கள் தொடர்ந்து 6 மாத காலம் இந்த தைலத்தை பயன்படுத்தி வந்தால் முற்றிலும் இளநரை அறவே நீங்கி நீண்ட கரிய கூந்தல் வளர்ச்சி ஏற்படும். அன்பான நேயர்களே, எலுமிச்சை பழச்சாறை கொண்டு நாம் தயாரித்த இந்த மருத்துவத்தை நோய் உடையவர்கள் பயன்படுத்தி நோயின்றி வாழ வேண்டுகிறேன்.